நீங்கள்லாம் ரொம்ப சிம்பிள், நீங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க, சரிங்களா? இப்போ Diwali க்கெல்லாம் போய் என்ன செய்வீங்க? என்ன பண்ணீங்க? பட்டாசுலாம் விடுங்க, ஸ்வீட்டை கூட விடுங்க, சரிங்களா? என்ன எடுத்திருப்பீங்க? துணிமணிலாம் எடுத்திருப்பீங்க, சரிங்களா? சும்மா இருந்தீங்களா துணிமணி எடுத்துகிட்டு வந்து? ஆ சரிங்களா? நீங்கள் Diwali கொண்டாட மாட்டீங்க, ரொம்ப நல்லவங்க. சரி சரி ஓகே. Christmas க்கு Diwali டைமில் ஆஃபர் இருக்கும், அதுக்காக Christmas க்கு எடுத்து வச்சுருப்பீங்க, பார்த்தீங்களா? அது ஒத்துக்கிறாங்க, நல்லவங்க நீங்கள். ஏன் உண்மைதான். அங்கே நிறைய Diwali க்கு டிஸ்கவுண்ட் இருக்கிறதுனால இப்பயே போய் நிறையா கலெக்ஷன் இருக்கும், எடுத்து Christmas க்கு வச்சாச்சு. Christmas க்கு வச்சவங்க சும்மாவாக இருந்தோம், எடுத்துகிட்டு வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரர், அக்கா என் புடவைய பார்த்தியா அந்த கடையிலக்கா, ஆ நான் விடுவேனா, ஆ அத்தனை கடை ஏறி இறங்கி அந்த அப்போ தான் அந்த கடையில் வேலை செய்யணும், அன்னைக்கு தான் தெரியும் வேலை செய்கிறான்னு, சரிங்களா? எப்போ ரெண்டு பொம்பளை உள்ளே போச்சோ முடிஞ்சதுடா இன்றைக்கி வேலை. ஆ நம்மளுக்கு என்ன செஞ்சு குறுக்களமாக ஒடிச்சிட்டாளுங்க இவளுங்க அப்படி மனசில் நினைப்பான். வாங்க சிரிப்பார், அடியே வந்துட்டீங்களே அடி அப்படின்னு அவர் உள்ள மனசில். ஏன் ஆ முந்நூறு புடவை எடுத்து போட்டு ரெண்டை சூஸ் பண்ணிட்டு, அக்கா இது வேணுமா, உன்கிட்ட இருக்கிற மாதிரியே இல்லை அப்படின்னு அதையும் வச்சுட்டு போவோம் பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு வரும் பாருங்க. ஆ சரிங்களா? ஆ இல்லை இது இருக்குல்ல, எதுக்கு இதை போய் எடுத்துக்கிட்டு அப்படின்னா, சரிங்களா? அப்போ அதே போல் தொடரும். என்னது இப்போ முந்நூறு புடவையை பார்த்து டயர்டாகி என்ன செஞ்சு ஜூஸு சாப்பிட்டு அடுத்த கடைக்கு தெம்பா போவான், அவன் செத்தான், சரிங்களா? எப்படி நம்ம Free Advertisement கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு புடவைக்கு, ஒரு சுடிதாருக்கு, ஒரு மிடிக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கிற ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் என்ன செய்வோம்? பக்கத்து வீடு அக்கத்து வீடுலாம் கூப்பிட்டு நான் அந்த கடையில் போய் எடுத்து வந்து நிறையா கலெக்ஷன்ஸுக்கு புதுசாக வந்திருக்கு, அடடா போங்க, கம்மி ரேட்டு வேறு, ஆ நீங்கள் அடித்து பேசுங்க, அந்த ஆள் இப்படி ஒரு கலரில் இருப்பான், அவன்கிட்ட சொல்லுங்கள் நேற்று வந்துட்டு போனவங்கன்னு சொல்லுங்கள், எங்கள் பேரை சொல்லுங்கள், அப்போ அடித்து பேசுங்க, இன்னும் கம்மியாக கொடுப்பான். எப்படி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம்? எதுக்கு? ஒன்றுமில்லாத புடவை ஒரு ஆறு மாதம் கட்டி தூக்கி போடுற புடவைக்கு இல்லையா? அப்போ அதை காட்டிலும் மேன்மையான நற்செய்திக்கு நம்ம எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும், உண்மையா இல்லையா? ஆ பிறந்ததுலேருந்து கேட்குறோம், யாருக்காவது சொன்னோமா? இப்பையும் சரி, அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இன்னும் வர இருக்கிற, அதாவது மேலுலகத்துலேயும் என்ன செய்யும் இந்த நற்செய்தி நம்மளை என்ன செய்யும், கொண்டு போய் சேர்க்கும். அந்த அழிந்து போகிற புடவைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற நம்மளுக்கு அழியாத ஒரு நற்செய்திக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க முடியாதா? ஈஸியாக எளிதாக கொடுக்கலாம். ஏக்கா இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு பைபிளை படித்தேன்னா, படித்த போது ஆண்டோட வார்த்தை எனக்கு பேசிச்சா ரொம்பவும் ஆறுதலாக இருந்துச்சுக்கா, நீயும் இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுக்கா, ஒரு நிமிஷம் நான் உனக்கா ஜெபம் பண்ணிட்டாக்கா, சொல்லாமா சொல்லக்கூடாதா? அதுதான் சொல்கிறது. இதுதான் ஆண்டவர்ல கையில் இருக்கிற கருவியாக நான் பயன்படுத்துறது.